கடவுள் வழிபாட்டில் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறதே விளக்கு தான். எந்த ஒரு கடவுள் வழிபாடாக இருந்தாலும் விளக்கு இல்லாமல் அந்த வழிபாடு நிறைவு பெறாது. அது கோயிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. வீட்டில் நாம் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும்போது அந்த விளக்கை கடவுளாக நினச்சி தான் வழிபாடு செய்கிறோம். பொதுவாக விளக்குல மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறதா சொல்லப்படுது. விளக்கின் நுனிப்பகுதியில் சிவனும், விளக்கின் நடுப்பகுதியில் விஷ்ணுவும், விளக்கின் அடிப்பகுதியில் பிரம்மாவும் வாசம் செய்கிறதா நம்பப்படுது. இன்னும் விளக்கு எரியும் போது ஏற்படும் ஒளியில மகாலட்சுமியும், அந்த வெளிச்சத்துல சரஸ்வதி தேவியும், அதோட வெப்பத்துல பார்வதி தேவியும் வாசம் செய்யறதா நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுதான் பூஜை ரூம்ல நாம ஏத்தி வழிபடுற விளக்கு. வீட்டில் விளக்கு போடும்போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியினால வீட்டில் ஒரு பிரகாசம் அப்படின்றது உண்டாகி வீட்டில் இருக்கிற இருள் விலகும் அப்படின்றது நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விளக்கு நமது முன்னோர்களிடமிருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே தொடர்ந்துட்டு வர ஒரு விஷயம். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலுமே அது விளக்கு இல்லாமல் நடக்காது. அப்படிப்பட்ட விளக்கை நாம பூஜை ரூம்ல எப்படி ஏத்தணும், எத்தனை முகம் ஏத்தணும், விளக்கு போட எந்த எண்ணெய் பயன்படுத்தணும், எந்த திரி பயன்படுத்தணும், எந்த திசையை நோக்கி விளக்கு எரியணும், எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றணும், விளக்கை நாம் எப்போ க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு என்ன விளக்கு ஏற்றினா என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மண் விளக்கு வச்சு நாம் விளக்கு ஏற்றும் போது வறுமையை நீக்கும், செல்வ வளத்தை கொடுக்கும், சகல நற்பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்தளை விளக்கு வச்சு நாம விளக்கு ஏற்றும் போது குடும்பத்துல ஒற்றுமை அப்படின்றது உண்டாகும். வெள்ளி விளக்கு வச்சு நாம விளக்கு போடும்போது மகாலட்சுமியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்து எந்த எண்ணெய் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். நீங்க கோயிலுக்கு போய் அங்க வேண்டுதல் வச்சு விளக்கு போடுறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்தி விளக்கு போடுங்க. நல்லெண்ணெய் பயன்படுத்துறதுனால நமக்கு ஆரோக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற எந்த எண்ணெயும் நீங்க கோயில்ல பயன்படுத்த வேண்டாம். வீட்டில் நீங்க விளக்கு போடும்போது எப்பவுமே பசு நெய் பயன்படுத்தி விளக்கு ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. நெய் ஊற்றி நாம வீட்டில் விளக்கு போடும்போது நாம நினைச்ச காரியம் நிறைவேறும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இலுப்ப எண்ணெய் குலதெய்வ வசியத்துக்கு உகந்தது. அதனால குலதெய்வத்துக்கு அப்படின்னு தனியே ஒரு விளக்கு ஏற்றி வழிபடுறீங்க அப்படின்னா அந்த விளக்குல மட்டும் நீங்க இலுப்ப எண்ணெய் பயன்படுத்தி விளக்கு போடலாம். மற்ற எண்ணெய்களை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லது.
அடுத்து எந்த திரி போட்டு விளக்கு ஏத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் பஞ்சத்திரி மட்டும் வச்சு விளக்கு போடுங்க. வேறு விதமான கலர் திரியெல்லாம் நீங்க பயன்படுத்த வேண்டாம். ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது மட்டும் தாமரை தண்டு திரி வச்சு விளக்கு ஏத்தலாம். வீட்டில் பஞ்சத்திரி மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுவும் ஒரு திரி மட்டும்தான் வச்சு விளக்கு போடணும். ரெண்டு திரியை ஒன்று சேர்த்து பாம்பு மாதிரி சுருட்டி போடுறத தவிர்த்துக்கோங்க. அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அடுத்து ஒரு வீட்டில் எத்தனை விளக்கு ஏத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்கு எத்தனை வேணும்னாலும் ஏத்திக்கலாம். ஒரு விளக்கு மட்டும் ஏத்துறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அகல் விளக்கு எத்தனை வேணும்னாலும் நீங்க ஏத்திக்கலாம். காமாட்சி விளக்கு ஒன்னே ஒன்று மட்டும் ஏத்தணும். ரெண்டு காமாட்சி விளக்கு இருந்தாலும் ஒன்று தான் ஒரு வீட்டில் ஏத்தணும். காமாட்சி விளக்கு குலதெய்வ வழிபாட்டுக்காக ஏத்துறது. அதனால ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் தான் எப்பவும் இருக்கும். அதனால ஒரே ஒரு காமாட்சி விளக்கு மட்டும் ஏத்தி குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. வசதி இருக்கிறவங்க வெள்ளி விளக்கு கூட பயன்படுத்தி தீபம் ஏத்திக்கலாம். மொத்தமா நீங்க ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு வெள்ளி விளக்கு, அகல் விளக்கு எத்தனை வேணும்னாலும் ஏத்திக்கலாம். அது உங்களோட வசதியை பொறுத்தது. அடுத்து விளக்கு எரியும் திசை எந்த திசையை நோக்கி இருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். கிழக்கு திசையை நோக்கி விளக்கு எரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு இருக்கிற துன்பங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு திசை நோக்கி விளக்கு எரிஞ்சிச்சு அப்படின்னா கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு திசையை நோக்கி விளக்கு எரியும் போது செல்வம் அதிகரிக்கும், அறிவு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு திசை நோக்கி மட்டும் விளக்கு எரிய வேண்டாம். உங்களோட வேண்டுதல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க விளக்கோட திசையை மாத்தி வச்சுக்கோங்க. சரி, எந்த நேரத்துல நாம விளக்கு போடணும் அப்படின்னு பார்ப்போம். விளக்கு அப்படின்றது வெள்ளி செவ்வாய் மட்டும் போடுற விஷயம் கிடையாது. தினமுமே காலையில ஆறு மணிக்குள்ள வீட்டுல விளக்கு ஏத்தி வழிபாடு செய்யணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஆறே கால்குள்ள விளக்கு ஏத்தி வழிபாடு செய்யணும். ஒரு சில பேர் சில வேண்டுதல்களுக்காக ஓரை நேரத்துல விளக்கு ஏத்துற பழக்கத்தை வச்சிருப்பாங்க. அவங்க செவ்வாய் ஓரை நேரம், சுக்கிர ஓரை நேரம், இது மாதிரி காலையில ஆறு டு ஏழு மணிக்குள்ள வரும். அந்த நேரத்துக்குள்ள விளக்கு ஏத்தி முடிச்சிடணும். ஏழு மணிக்கு மேல விளக்கு ஏத்த வேண்டாம். அடுத்து விளக்க எந்த நாட்கள்ல கிளீன் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். வீட்டுல விளக்கு ஏத்தி வழிபாடு செய்யும் போது அதுல மும்மூர்த்திகளும் அவங்களோட மனைவிமார்களும் வாசம் செய்யறாங்க. அதனால நாம விளக்க கிளீன் பண்ற வேலையெல்லாம் வெள்ளி செவ்வாய்க்கிழமையில செய்யவே கூடாது. மற்ற நாட்கள்ல நீங்க கிளீன் பண்ணிக்கலாம். அதுவும் சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள விளக்க கிளீன் பண்ற வேலையெல்லாம் முடிச்சிடணும். விளக்க கிளீன் பண்ண போறீங்க அப்படின்னா அதில் விளக்கு போட்டுட்டு மீதம் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயை ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு விளக்கை க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் அந்த எண்ணெயை ஊற்றி நாம் பயன்படுத்தக்கூடாது. அந்த எண்ணெயை கீழே தான் ஊற்றணும். விளக்கை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே புதுசாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தான் நாம் விளக்கு போட ஆரம்பிக்கணும். நீங்கள் விளக்கு போடுறீங்க அப்படின்னா அந்த வாரத்துக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றி நீங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டுட்டு வரலாம். மறுநாள் விளக்கு போடும்போது கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அதையே பயன்படுத்திக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் அதுலேயே சேர்த்து ஊற்றிக்கலாம். முதல் நாள் தீபம் எரிஞ்சு திரி கொஞ்சம் மீதம் இருக்கும். அந்த திரியில முன்னாடி கொஞ்சம் கருகி இருக்கும். அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் மேலே எடுத்து வச்சு அந்த திரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை. திரி முழுவதும் எரிஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும் புது திரியை பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா தினமும் நாம் விளக்கு போடும்போது தினமும் எண்ணெயை மாற்றணும் அப்படின்றதும் அவசியம் இல்லை. டெய்லியும் வேற வேற திரி மாற்றணும் அப்படின்றதும் அவசியம் இல்லை. சரி, இப்போ விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்ப்போம். விளக்கை க்ளீன் பண்ணிட்டு எல்லா விளக்கையுமே நல்லா தொடச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். நீங்கள் விளக்கு ஏற்ற போறீங்க அப்படின்னா விளக்கை எக்காரணம் கொண்டும் டைரக்டாக தரையில் வச்சு விளக்கு போடக்கூடாது. ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அது மேலே ஒரு ஒன் ருபி காயின் வச்சு கொஞ்சமாக பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் காமாட்சி விளக்கை வச்சு விளக்கு போடணும். அகல் விளக்காக இருந்தாலும் ஒரு தட்டு மேலே வச்சு தான் போடணும். எக்காரணம் கொண்டும் கீழே வச்சு விளக்கு போடக்கூடாது. நீங்கள் விளக்கை ரெடி பண்ணும்போது ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூ வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் திரியை போடணும். இப்போ விளக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு விளக்கு எங்கே ஏற்றணும் அப்படின்னா நிலவாசல்ல விளக்கு ஏற்றி வழிபடுற பழக்கம் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு நிலவாசல்ல தான் விளக்கு ஏற்றணும். இது வரைக்கும் நீங்கள் நிலவாசல்ல விளக்கே போட்டதில்லை அப்படின்னாலும் இனிமேலாவது நிலவாசல்ல விளக்கு போட ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா நிலவாசல்ல தான் குலதெய்வமும் மகாலட்சுமியும் வாசம் செய்கிறதா சொல்லப்படுது. அதனால ஃபஸ்ட்டு நிலவாசல்ல ரெண்டு சைடும் ரெண்டு அகல் விளக்கு வச்சு விளக்கு போட்டு மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் பூஜை ரூமுக்கே வந்து விளக்கு போட ஆரம்பிக்கணும். பூஜை ரூமில் விளக்கு போட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா விளக்கு எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது விளக்கு எரியணும். உங்களோட விருப்பம், எவ்வளோ நேரம் வேணாலும் விளக்கு எரியலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது அந்த விளக்கு அப்படின்றது எரியணும். அதுக்கும் கம்மியான நேரத்தில் விளக்கை நீங்கள் குளிர வைக்க வேண்டாம். சரி, அரை மணி நேரம் கழித்து விளக்கை எப்படி குளிர வைக்கணும் அப்படின்றத பார்ப்போம். விளக்கை எப்பவும் நாம் குளிர வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். வேற வார்த்தைகளை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தாதீங்க. விளக்கை குளிர வைக்கும்போது கையாலேயோ வாயாலோ ஊதியோ குளிர வைக்க கூடாது.
ஒரு பூ வச்சு நீங்கள் விளக்க குளிர வைக்கலாம். அல்லது பத்தி குச்சி வச்சு திரியை அப்படியே பின்னாடி இழுத்து விட்டும் குளிர வைக்கலாம். இல்லை அப்படின்னா கடையில் திரி தூண்டி அப்படின்னு ஒன்று கிடைக்கும், அதை வச்சும் நீங்கள் விளக்க குளிர வச்சுக்கலாம். ஒரு விளக்கு அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வீட்டில் விளக்கு போடுறோம் அப்படின்னா இத்தனை விஷயங்களையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நாம் விளக்கு போடும்போது தான் அதோட பலன் அப்படின்றது நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நாம் பார்த்த எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி ஒரு வீட்டில் பூஜை அறையில் தினமும் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருள் நிறைஞ்சு இருக்கும். அதனால் அவங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, செல்வ வளமும் அதிகரிக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்.